ஹலோ ஒருவன், ரசிகர்களுடன் தான் நடித்த Kubera படத்தை கண்டு களித்த Dhanush EmotionalVideo வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் தனது பயணத்தை துவங்கி இன்று ஹாலிவுட் வரை சென்றிருக்கிறார் Dhanush. நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், சிங்கர், எழுத்தாளர் என பன்முக திறமை கொண்டவராக வலம் வராங்க. இவர் நடிப்பில் இன்று வெளியாகியுள்ள படம் தான் Kubera. இந்த படத்தை தெலுங்கு இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கியிருக்காங்க. ராஷ்மிகா மந்தனா மற்றும் நாகார்ஜுனா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. மேலும் ஸ்ரீதேவி பிரசாந்த் இந்த படத்திற்கு இசையமைச்சிருக்காங்க. இன்று பெரும் எதிர்பார்ப்புடன் ரசிகர்கள் மத்தியில் வெளியான இந்த படத்தை ரோகிணி திரையரங்கில் Dhanush அவரது மகன் லிங்கா மற்றும் அவரது ரசிகர்களுடன் கண்டு களிச்சிருக்காங்க. அப்போது படத்திற்கு ரசிகர்கள் தரும் வரவேற்பை பார்த்து எமோஷனலான நடிகர் Dhanush கண் கலங்கியிருக்காங்களாம். தற்பொழுது இது தொடர்பான வீடியோ இணையத்துல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. உங்களை யார் யாரெல்லாம் Kubera படத்தை பார்த்துட்டீங்களோ உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.